வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி, டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கு இந்த பதிவு, ஒரு நிமிஷம், உங்களுக்கு இந்த பதிவை போடணும். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி டியூஸ்டே இந்த பதிவை உங்களுக்கு போடணும். என்னென்றால், இந்த பதிவு வந்து ஒரு மனதை நெகிழ பண்கிற பதிவு, நெகிழச் செய்கின்ற பதிவு. ஸோ முதலாவதாக நான் ஒரு வீடியோ ஒன்றை போடுகிறேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி. எனக்கு ஒரு கெஸ்ட் ஒரு ஆள் இருக்காரு இதுல.
Hi.
So he's go hi, say hi everybody.
Hi.
So now he's going to say, அவர் சொல்ல போறார் எப்படி நாங்க மீட் பண்ணாங்கன்னு. So you tell in English, I will translate.
Okay. Okay. Hi, everybody. It's my pleasure to meet my very good friend. It's God sent. He has helped me a lot today, and we were staying in the same place, and I was just roaming. I did not know where I was going, and he helped me out. He gave me everything. He's even paid for the food. I'm supposed to pay for the food, but tomorrow I am paying for your food.
Thank you.
Thank you so much.
Thank you. I will translate that in Tamil. இன்றைக்கு நான் பின்னரம் வந்த நான் என்பதை ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணாங்க சூரிச் டவுன்ல. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அது வந்து செல்ஃப் செக்இன், அதை வந்து இமெயில் பண்ணுவாங்க. ஸோ இவர் அதில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டவர். நான் வரைக்குள்ள ஒரு இந்தியன் போய் ஒரு ஆள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணினவர். So when he comes, I was there. So he was
Let me introduce myself because they don't know who is talking. My name is Tunde. Tunde from Nigeria. I work for the government of Nigeria. I work as special advisor on media and communications to the Minister of Aviation in Nigeria.
Right.
So it is really my pleasure.
Okay. So அவர் அதில் தேடி கொண்டு வந்தவர். ஸோ நான் அதில் போயிட்டு அவரோட கதைச்சு நான். ஸோ நான் ஃபேஸ் பண்ண சேம் ட்ரபிள், என் ஃபோனில் வைஃபை ஹாட்ஸ்பாட் அவருக்கு போட்டு இமெயில லாகின் பண்ணி, அதுக்கு பிறகு நான் எனக்கு ஒரு இந்தியன் அண்ணா தான் ஹெல்ப் பண்ணினவர். ஸோ இவர் வந்து இவரோட பேர் டுண்டே. ஸோ அதில் தான் ஃப்ரெண்ட் ஆயினாங்க நாங்கள். அதுக்கு பிறகு அவரோட அப்பார்ட்மெண்ட் லாகின் பண்ண it was very difficult. So I help him. So நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டின்னருக்காக வந்திருக்கிறோம். If you want to make friends, you can make friends anywhere.
Yeah.
<laughs> Thank you.
Thank you.
இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து நேற்றைய தினம் நடந்தது. என்னென்றால் சுவிட்சர்லாந்துக்கு வந்து நேற்று சூரிச்சுக்கு வந்து நானாகவே புக் பண்ணி தனியாகவே நேற்று சூரிச்சுக்கு நான் ட்ராவல் பண்ணினேன். இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வந்து புக் பண்ணினது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், சரிதானே? அதாவது booking.comல தான் புக் பண்ணினான். That's an apartment. Apartment சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ வெள்ளவத்தையில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் மாதிரியான ஒரு அப்பார்ட்மெண்ட், சரிதானே? ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஹோட்டல் அல்ல, very cheap. Okay, so hotel அல்ல, but it's first time for me. But ஒரு சின்ன கதை ஒன்று உங்களுக்கு சொல்றேன். அதாவது வந்து குட்டி குட்டி ரூம்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ இருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், சரிதானே? அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறேன். ஒரு குட்டி குட்டி ரூம்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து booking.comல வந்த பிறகு இமெயில் வந்திருந்தது எனக்கு. ஸோ இது சரியான இம்பார்ட்டன்ட், அதோட ஜோக், அதோட சந்தோஷம். ஸோ இமெயில் வந்திருந்தது, okay, your booking is confirmed, please do the following procedures என்று சொல்லி. அதுக்கு பிறகு அவர்கள் that's online check in. அதாவது வந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு கட்டுநாயக்காவில் ஃப்ளைட்ல போற ஆட்கள் கூட நின்று மினக்கட்டு செக்இன் செய்து கொண்டிருக்க தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெப்சைட்ல போய் கட்டார் ஏர்வேஸ், கட்டார்ல போறீங்க, கட்டார் ஏர்வேஸ்ல போறீங்க, அல்லது எமிரேட்ஸ், நான் போனது எமிரேட்ஸ்ல போறீங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு போய் இப்போ உதாரணத்துக்கு findmyfare.com ஒன்று இருக்கு. ஃபைண்ட் my fair என்றால் FIND find my FARE O compare fare, அல்ல ஃபேர் FAR fair என்றால் பயணச்சீட்டு. ஸோ அதில் போய் சிம்பிளாக புக் பண்ணலாம். These are simple things. I will teach everything to my youngsters. Okay, so அதில் புக் பண்ண பிறகு அது மாதிரி இந்த ஹோட்டலில் நான் புக் பண்ண பிறகு அல்லது அதுலேயும் புக் பண்ணேக்க அதுக்கப்புறம் do you want to do kind of online checking என்று கேட்பாங்க. அதாவது ஆன்லைன்லேயே திருப்பி உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் போட்டு you can check in. So your registration details எல்லாமே அவங்களோட வெப்சைட்ல இருந்து டேட்டாக்கு போயிடும். திருப்பி போய் ஐடென்டி கார்டை கொடுத்து கொண்டு திருப்பி போய் ஒரு ஹோட்டல்ல போய் ரெண்டு ஒன்று கொடுத்து கொண்டு செய்ய தேவையில்லை. So it's called online checking. So I did that couple of days back. போன ஞாயிற்றுக்கிழமை I did the online checking. So now I suppose to come here. மேப்பில் போட்டு தான் நான் நேற்று நடந்து வந்தேன். நீங்க பார்த்துருப்பீங்க, அது காட்டினோ தெரியல. நடந்து வரைக்குள்ள இந்த நிக்கிற அப்பார்ட்மெண்ட் வந்து ஃபுல்லா இங்க ஒன்றுமே இல்லை. இங்க ரிசப்ஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்பார்ட்மெண்ட்ல ஒன்றுமே இல்லை. You have to come to the room and stay. நீங்க வந்து ரூம்ல நிக்கணும். ஸோ இங்க எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ வந்துட்டு பார்த்தா உதாரணத்துக்கு கோல் பண்ணி கேட்கறதுக்கு, நான் அப்பார்ட்மெண்ட் வந்து நிக்கிறேன், எப்படி கதவை திறக்கிறேன்னு கோல் பண்ணி கேட்கறதுக்கும் ஒருத்தரும் இல்லை. So I went through the detail and I couldn't find anything. ஒன்றுமே பிடிக்கலாம் போய். அதாவது அப்பார்ட்மெண்ட் கிடக்குது, எப்படி உள்ள போறேன்னு தெரியாது. கதவை போய் இழுத்து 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 பார்த்தா அது துறக்குது இல்லை. ஓகே, ஸோ அதுக்கு பிறகு நிக்க தான் ஒரு இந்தியன் அண்ணா ஒரு ஆள் வந்தார். Okay, hi, where from? From Sri Lanka. Okay, என்னதுக்கு ட்ரை பண்றீங்க, தமிழ் தெரியுமான்னு கேட்டேன். நான் எஸ், நான் தமிழ் நல்லா கதைப்பேன், நான் தமிழ் தான். ஓகே, எனக்கு தமிழ் தெரியாது, நான் ஹிந்தி, நியூ டெல்லி. என்னத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கா? நான் சொன்னேன் இதான் இஷ்யூ, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போறதுக்கு I don't know how to login சொல்ல. அப்ப அவர் சொன்னார், ஓகே நீங்க வாங்க, எங்க தண்ட பாஸ்வேர்ட் அடிச்சு உள்ள கூட்டிட்டு போனார். அப்புறம் சொன்னா உங்களுக்கு ஒரு இமெயில் ஒன்று வந்திருக்கும் பாருங்க. ஸோ அந்த இமெயில்ல பாஸ்கோட் இருக்கு. அந்த டோர்ன்ற லொக்குல வந்து டோர்ல வந்து லொக் இருக்கும் இடத்துல, அதுல நீங்க பாஸ்கோட் அடிச்சா அது ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஓப்பன் ஆகுது, மாறி மாறி அடிச்சா. ஸோ அவர் தண்டி அடிச்சு உள்ள கூட்டிட்டு போனார், எனக்கு சொல்லி தந்தார், ஓகே இந்த பாஸ்வேர்டை இந்த பாக்ஸ்ல அடிச்சுட்டு ஆடினீங்கன்னா ஓகே ஏதோ டோர் ஓப்பன் ஆகும். இப்ப உங்களோட ரூம்ல போனா ரூம்லையும் இருக்கு திருப்பியும் டோருக்கு பாஸ்கோட். ஸோ திருப்பி பாஸ்கோட் அடிச்சுட்டு உள்ளுக்க வரணும். என்ன பியூட்டி என்னண்டா, திருப்பியும் பேசுவாங்க எங்களோட இனத்தை பற்றி கூட கேட்கிறேன். இங்க சகல சாமானம் வந்து இருக்கு. அதாவது வந்து அவன்ல இருந்து, டீ மேக்கர்ல இருந்து, அயன் பண்றதுல இருந்து, டிவில இருந்து, பாத்ரூமுக்குள்ள ஷாம்பூல இருந்து, கட்டுறது கட்லர் இருந்து, ஏன் கோக் ஸ்க்ரூவை வைன்ல கோக் ஸ்க்ரூவை இருந்து எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. மைக்ரோவேவ் அவன் இருக்கு, அதுல குக் பண்ணலாம், எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. Very cheap. இங்க எங்கண்ட சனம் வந்தா என்ன செய்யுமெண்டா, கோவிக்க கூடாது. ஒவ்வொரு ஒரு சாமானை தூக்கி பேக்ல வைக்கும். கத்தி, கத்திரிக்கோள், அவனை கொண்டு போயிடலாம். Hair dryer, iron box, TV remote, அந்த கிளாஸ்ல நாலு. இப்ப இங்க இந்த ஹோட்டல்ல பேரெல்லாம் அடிச்சு நல்லா இருக்கும். அந்த கட்லரிஸ், இந்த ட்ராவல் கோவிக்க கூடாது. நான் கொழும்புல உள்ள ஹோட்டல் வழியெல்லாம் போய்க்கல. கொழும்புல உள்ள ஹோட்டல் வழிய சொல்ற ஜோக் இது. இதை அடிச்சு தனித்தனியா போடுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா கோவிக்க வேண்டாம். நம்மட சனம் வந்தா ஷுவரா ரெண்டு சாமான தூக்கிட்டு போயிருப்பாங்க. அது பம்பளுக்கு செய்யறாங்களா அல்லது கொடுத்த காசுக்கு பேலன்ஸ் பண்ணுவோம் மட்டும் செய்யறாங்களா அது எனக்கு தெரியாது. சரிதானே? ஓகே. ஸோ வந்து உள்ள நின்று நான் லாகின் பண்ணிட்டு நான் கீழே போறேன். எனக்கு சாப்பாடு தேட வேணுமே. ஸோ சாப்பாடு தேடுறதுக்காக கீழே போறேன். அந்த வீடியோக்களை போடுறது வந்து எனக்கு ஒரு மேபி 60 இருக்கு. இந்த வீடியோக்களை பார்த்து நான் என்ஜாய் பண்ணுவேன். இந்த வீடியோக்கள் யூடியூப்ல தான் இருக்கு. So these are memories. Okay, so எனக்கு எங்கட சரத்து எனக்கு சிரிப்பா இருக்கு. இங்க இருக்க சகல சாமானை அள்ளிட்டு போயிடும். சரி, பரவாயில்ல. இப்ப போடுவாங்க இதை அடிச்சு யாழ்ப்பாணத்தாரை கள்ளர் என்று சொன்னால் அர்ச்சுனான்னு போடுங்கடாப்பா, பிரச்சனை இல்லை. அது நான் போடுற ஃபுல் டோஸ் போல். ஓகே, சரி சரி என்று போட்டு கீழே போனா கீழே ஒரு கருப்பு இருந்த இவர் நிற்கிறார். துண்டே அவற்றை பேர். துண்டை காணோம், துணியை காணோம். அதே துண்டே தான் கீழே நிற்கிறார். வந்த சிங்கம் ரெண்டு சிங்களீஸை பிடிச்சிட்டு எப்படியோ அதால ஒரு கப்புலா ஒரு சிங்கள போயும் கேர்ளும் போயிருக்காங்க அபார்ட்மெண்ட்டுக்கு கீழேயா. ஸோ சிங்கம் வந்து சிங்களீஸை பிடிச்சிட்டு சிங்கம் வந்து கேட்டுட்டு இருக்கு. எனக்கு விளங்கிட்டு என்னைய மாதிரி ஒரு ஆள் வந்து நிற்கிறார் ஆள். நான் அப்ப கொஞ்சம் தூரம் ஒப்சர்வ் பண்ணி கொண்டு வந்தேன். அப்ப என்னோட தமிழ் போயும் ஒரு ஆள் திடீர்னு வந்தவன், அப்பா உங்களை பார்க்குற ஒரு டாக்டர், ஒரு போட்டோ எடுக்கலாமான்னு. அப்ப பொறு ராசா, இது சின்ன சிக்கல் ஒன்று போகுதுன்னு சொல்லி அவனோட போட்டோவை எடுத்துட்டு நிற்கிறேன். அப்ப இவர் இமெயில காட்டி கேட்கிறார் அவங்கள்ட்ட. அவங்க பார்த்து சொல்றாங்க, இதுதான் அப்பார்ட்மெண்ட், பட் எங்களுக்கு எப்படி போறோம்னு தெரியாது. ரோட்டால போறோம்னு மறைச்சு கேட்டா சொல்லல தானே. ஸோ எப்படி போறோம்னு தெரியாது. Excuse me, do you speak English? Can you speak English? Oh, do you speak? கண்ணு பண்ணானாலா அவரோட சேர்த்து ரெண்டு மூணு வீடியோ போடுவேன். அவர் வந்து கண்டுதான் சிரிப்பார். கடு பண்ணானால அவரோட ரெண்டு மூணு வீடியோ. துண்டே வேர் நைஜீரியாவில இருந்து வந்தவர். அவர் வந்து நைஜீரியாண்ட மீடியா மினிஸ்ட்ரியின் செக்ரட்டரி. $390 இன்னும் பே பண்ணி 10 டேஸுக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து புக் பண்ணி வந்து நிற்கிறார். ஒரு நாளைக்கு 10,000 தான் இந்த அப்பார்ட்மெண்ட் இங்கே. $30 அப்படி ஏதோ தான் எனக்கு நான் புக் பண்ண, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அவர்கிட்ட போய் எப்படி ஸ்பீக்கிங் ஓகே அண்டு போட்டு பார்த்தா சிங்கத்திட்ட சிங்கம் பே பண்ணி இருக்கு. இவங்க வெப்சைட்டுக்கே வந்து வெப்சைட்ல பே பண்ணி இருக்குது. பட் என்ன சொல்றது, பே பண்ணது ஓகே, பேமெண்ட் ஸ்லிப் வந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து அந்த ஆன்லைன் செக்இன் செய்யல. ஆன்லைன் செக்இன் செஞ்சு இவர்கிட்ட பாஸ்போர்ட் எல்லாம் அப்லோட் பண்ணாதான் அவனை பார்த்து போட்டு இதை அனுப்புவான், இதை அனுப்புவான், பாஸ்போர்ட்டை அனுப்புவான். ஸோ இப்போ நான் கூட இப்ப இவருக்கு எப்படி ஆன்லைன் செக்இன் செய்யறேன்னு கேட்க, இப்ப நான் வந்து booking.comக்குள்ளால போனால் அதுக்குள்ளால ஆன்லைன் செக்இன் செய்யலாம். பட் இவருக்கு எப்படி புக் ஆன்லைன் செக்இன் செய்யறேன்னு தெரியாது. ஓ my God, இந்த வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய பிழை, silly mistake I have done, அது இதெல்லாம் குளறி ஒன்னிக்குதால். அவர் அவசரப்படாத, நெட்டை கனெக்ட் பண்ணிட்டு உன்னை இமெயிலுக்கு போ வந்து நான் அவர் பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேல இமெயிலுக்கு போறான்டா. நெட்டை இழுத்து இழுத்து கனெக்ட் பண்ற, நெட் கனெக்ட் ரோமிங் போடையில. சிங்கம் நைஜீரியால இருந்து வந்தது, பிரான்ஸுக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு ஒரு செஷனுக்கு போயிட்டு என்னையும் வேற சொன்னவர் அந்த செஷனுக்கு எனக்கு வேற வேற மீட்டிங்ஸ் இருக்கிறபடியா நான் போகல. பட் ஈவினிங் பின்னேரம் வருவார், பின்னேரம் சேர்ந்து சுத்துறதுக்கு ஒரு ஃப்ரெண்டோட பிடிச்சிட்டு. சரிதான், கடும் பம்பலான ஆள், 50 இயர்ஸ் ஓல்டு, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. நல்ல அதான் சொல்றது, இனம் ஒரு நட்புகள் வாரத்துக்கு கலர் தேவையில்லை என்றது. சரிதான். சரி என்று போட்டு இமெயில் எடுத்து பார்த்தா இமெயில் வேலை செய்யல. அப்ப oh my God, I made a silly mistake. அவசரப்படாத, நானா ஹாட்ஸ்பாட்டை போடுறேன். Oh thank you thank you. Okay போற வாரம் போட்டு ஹாட்ஸ்பாட்டை போட்டுட்டு இமெயில் எடுத்து பார்த்தா இமெயில் நானும் அவன் போனை வேண்டி கிளறு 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 ரெண்டு கிளறேன். எனக்கும் பிடிபடுது இல்லை. ஏன்னா நான் booking.comக்குள்ளால புக் பண்ணி வந்தேன், இவனுக்கு அப்படி ஆன்லைன் செக்கிங் செய்யுங்கன்னு சொல்லி இமெயில் ஒன்றும் வரையில. பேருந்து எந்த booking.comக்குள்ளால போய் எந்த மெசேஜுகளால இன்னொரு நைஜீரியா பர்சன், இவர்ட்ட பேர் இது, ஐடென்டி நம்பர் இது, இவர் இங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். என்றாலும் 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ரிப்ளை திருப்பி வரும் புக்கிங் இருக்க அவங்கள ஏதோ குருட்டு வாக்குல படாருன்னு பார்த்துட்டாங்க. ஸோ இவ எனக்கு திருப்பி ரிப்ளை வந்துச்சுது. அவருக்கு வெப்சைட்டுக்கு போய் ஆன்லைன் லாகின் ஒன்று இருக்கு. அந்த ஆன்லைன் லாகிங்ல லாகின் ஆகி பாஸ்வேர்ட் அப்லோட் பண்ணிருந்தேன். Oh my God, thank you, thank you. சரி போட்டு இப்போ இந்த பாஸ்வேர்டில் அடிச்சு உள்ள கூட்டிட்டு போனா ஆளு கடும் புழுவோம். இப்ப நான் வந்து இப்ப எனக்கு எல்லாம் தெரியும் தானே எப்படி என்று சொன்ன எனக்கு நல்ல ஃபேமிலியர் மாதிரி கூட்டி கொண்டு போய் பாஸ்வேர்ட் அடிச்சு இதில் இருக்கலாம், நல்ல எல்லாம் எடுத்து காட்டி தனியாக தான் நிற்கிறாரு. நான் நிற்கிறது 308ல, அவர் நிற்கிறது 410ல மேல் ஃப்ளோர்ல. சரி என்று போட்டு I want eat something. Okay, let's go. <laughs> ரெண்டு பேரும் போறோம். போயிட்டு நேற்று சாப்பாடு. அப்ப எனக்கு மனம் கேட்கல. அப்ப நான் சொன்னேன், no, I will pay என்று சொல்லி நான் தான் பே பண்ணேன். ஸோ நான் பே பண்ணால் ஓகே. அவர் சொன்னார், இன்றைக்கு சாப்பிடவா, தான் பே பண்றேன். அப்ப தான் ரெண்டு பியர் குடிக்க போறோண்டு ரெண்டு பியர் வண்டி கடை கடான்னு இழுத்தம்பாய் இழுத்துட்டு அதை சொன்னேன், இங்கே இது this are simple things. இதுல குத்தி முறிஞ்சு அர்ச்சுனா வந்து குடிக்க சொல்ற வீடியோ போடுறோம். நாங்கள் நிப்பாட்ட வேண்டியது அந்த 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 குடிச்சு கூத்தடிக்கிறதை தான் நிப்பாட்டணும், குடிய நிப்பாட்ட இல்லாது. பட் நான் வீடியோ போடணும் இப்படி என்றா குடிக்காதீங்கோ, குடிச்சா உடம்பு கூடாது, சாதாரண ஆள் மாதிரி அப்படி சொல்லிட்டு போடணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்ல அது வந்து ப்ராக்டிக்கலா கதை பண்றதை நீங்களே இதுல கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சரி, ஓகே. துண்டையோட அப்ப இரவு வந்தால் அப்ப சொன்னார், ஓகே வாங்க நாளைக்கு வீடியோ 9க்கு தன்னோட வர சொல்லி செஷன்ல அவனோட நைஜீரியா மினிஸ்ட்ரின்னு செக்ரட்டரி. ஸோ கண்டாக்ட் நம்பர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் வாட்ஸ்அப்ல. ஸோ நைஜீரியாவா, நான் உனக்கு எல்லாம் செய்ய போறேன் அப்படி இப்படி, அவருக்கு என்ன செய்யறதே தெரியாது. So that is the experience. இல்லை என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, இவன் எங்க அவர் சொன்னா, you are like God to me, my God, my angels sent you this time, அது இதுன்னு ஆள் குளறுது. ஓகே, அப்ப எனக்கு அதுல ஃபீல் பண்ணுவோம், you are great man, அப்படி இப்படி இருப்பேன். நான் அதுல you try this one போயிருக்கலாம். விளங்கிட்டு எனக்கு because எனக்கு பசியடா. காலமே 10 மணிக்கு ட்ரெயின் எடுத்தேன்னா அண்ணா ஒரு மனுஷன் ஒரு what do you call that, தண்ணி போதலும் தந்து விட்டது. அந்த தண்ணியில் சோடா போத்தல் இல்லை, தண்ணி போத்தல். ஸோ தண்ணியை கூட்டி கொண்டு வந்து தண்ணியை கொண்டு வந்து கூட்டி கொண்டு வந்து வெட்டி போடுவாங்க. தண்ணியை கொண்டு வந்து அந்த பின்னேரம் 6 மணி மட்டும் சாப்பாடு இல்லை, பசி. ஸோ நான் எனக்குன்னு ஜோதிச்சிருந்தா ஓகே, நான் I have to go and buy some food. 8, 8:30யோட most of the shops are closed. So நான் I have to go and buy some ஃபுட்னு போயிருக்கலாம். பட் நான் போகல, அவனுக்காக தான் நின்று நான். So they are very very he is very happy, they are very happy. So அவர் தண்டை வீட்டுக்கு கால் பண்ணி வீடியோ காலில் பிள்ளைகளோட எல்லாம் கதைக்க விட்டு, ஒய்ஃபோட எல்லாம் கதைக்க விட்டு, ஸோ கிரேட் மேன் அப்படி. இப்போ இதுகள் தான் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வரும். ஸோ யாரோ தெரியாதன்ற ஒருத்தவனுக்கு நான் இப்படி ஹெல்ப் பண்றேன், எந்த இனத்துக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டாம துரோகம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களே பதில சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.